ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்கான தலைப்பு பணியில் பரிசுத்த ஆவி, ஸ்பிரிட்டட் ஒர்க்கர்ஸ். யாத்திரையாகமம் 31ஆம் அத்தியாயம் முதல் 6 வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலேலை பெயர் சொல்லி அழைத்து வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும் இரத்தனங்களை முத்திரை விட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும் மற்றும் சகல வித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். மேலும் தான் கோத்திரத்தில் உள்ள அகிசாமாகின் குமாரனாகிய அகோலியாபையும் அவனோடே துணையாக கூட்டினதுமன்றி ஞான இருதயமுள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தையும் அருளினேன். நான் உனக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள். ஆசரிப்பு கூடாரத்தையும் சாட்சி பெட்டியையும் அதன் மேலுள்ள கிருபாசனத்தையும் கூடாரத்திலுள்ள சகல பணிமூட்டுகளையும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் செய்ய வேண்டும் என்றார். இன்றைய மனப்பாட வசனம் ஏசாயா 11ஆம் அத்தியாயம் 2ஆம் வசனம். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுத்திறன், ஆற்றல், நுண்மதி இவற்றை அருளும் ஆவி. The spirit of wisdom, understanding, counsel and might. நாம் பொதுவாக பரிசுத்த ஆவியானவர் என்று சொன்ன உடனே நம்முடைய ஆன்மீக காரியங்களில் மட்டுமே பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார் என்று நாம் எண்ணிவிடுகிறோம். இது தவறு. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் அவர் நமக்கு உதவி செய்ய, ஒத்தாசையாயிருக்க, நமக்கு கூடுதல் கிருபைகளையும் தாலந்துகளையும் தர அவர் காத்து நிற்கிறார். இன்று நாம் செய்கிற வேலைகளிலே அவர் எவ்விதம் நமக்கு ஒத்தாசையாய் உதவியாய் இருக்கிறார் என்று நாம் கவனிப்போம்.
முதலாவது நாம் வேலை செய்கிற இடத்தை குறித்த ஒரு காரியம். பாவம் நிறைந்த இடத்தில் நாம் வேலை செய்ய நேரிட்டால் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மை பாதுகாக்கிறார். ஒரு எடுத்துக்காட்டு யோசேப்பு. அவன் வேலை செய்தது எகிப்திலே. ஆனால் அவனுக்குள் பரிசுத்த ஆவியானவராகிய அந்த விசேஷித்த ஆவியானவர் குடிகொண்டிருந்தார். அப்படி அவன் ஆவியானவரால் நிறைந்திருந்தபடியால் பாவத்திற்கு எதிர்த்து நின்றான். பாவம் செய்ய மறுத்து விட்டான். பாவம் செய்ய நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது கடவுளுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி என்று குரல் எழுப்பினான். அவன் இவ்விதமாக தூய்மைக்கென்று புனிதத்திற்கென்று அவன் குரல் எழுப்பினபடியால் அவன் மீது பகை பொறாமை எனும் அம்புகள் எரியப்பட்டன. சிறையிலும் அடைக்கப்பட்டான். சிறையில் அடைக்கப்பட்டாலும் ராஜ மரியாதையுடன் சிங்காசனத்திற்கு அவன் உயர்த்தப்பட்டான். இது பரிசுத்த ஆவியானவர் அவனுடைய வாழ்க்கையிலே செய்த ஒரு அருஞ்செயல். பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருந்த இன்னொரு வாலிபன் பழைய ஏற்பாட்டிலே, அவன் பெயர் தானியேல். அவன் பாபிலோனில் இருந்தான். அவன் ராஜரீக பணியில் இருந்தான். He was a diplomatic officer. பொறாமை நிறைந்த இடம் அது. இருந்தாலும் மனிதர்களின் அரசனுக்கும் மிருகங்களின் அரசனுக்கும் அஞ்சாது நிமிர்ந்து நின்றான். அதுவும் தன்னந்தனியே. காரணம் என்ன? தூய ஆவியானவர் அவன் மீது இறங்கி இருந்தார். எனவே ஒரு அசாதாரணமான துணிச்சல் அவனுக்குள் இருந்தது. தன்னுடைய கோட்பாட்டிலே அவன் தீவிரத்தை கடைசி வரை காப்பாற்றிக் கொண்டான். தளர்த்தவே இல்லை. சிலை வணக்கத்திற்கு தங்களை விற்று போட்ட இரண்டு அரசர்களுக்கு அடியில் அவன் வேலை செய்ய நேர்ந்தாலும் கூட தனது விசுவாசத்தை சற்றும் தளர்த்தாமல் நிமிர்ந்து நின்றான். இப்பொழுது நாம் வாசித்த இந்த பகுதியிலே ஒரு மனிதன், அவன் பெயர் பெசலெயேல். அவன் ஆவியினால் நிரப்பப்பட்ட போது அவனுக்கு ஞானம் கிடைத்தது, புத்தி கிடைத்தது, அறிவு கிடைத்தது. எதற்கு தெரியுமா? சாதாரண கார்பென்ட்ரி ஒர்க்குக்கல்ல, சாதாரண கோல்ட்ஸ்மித் தங்காசாரி வேலைக்கல்ல, வினோதமான விசித்திரமான வேலைகளை செய்வதற்காக, கிரியேட்டிவ் ஒர்க். ஒருவேளை அன்றைக்கு எல்லாரும் மரத்திலும் தங்கத்திலும் செய்த அத்தனையும் மிஞ்சி அவன் விசித்திரமான சில டிசைன்ஸ் அவன் செய்திருப்பான். அதற்கு காரணம் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியை நான் அவன் மேல் வைப்பேன், அவனுக்கு ஞானம் கொடுப்பேன், அவனுக்கு உணர்வு கொடுப்பேன், அவனுக்கு தாலந்து கொடுப்பேன், அவன் விசித்திரமான வேலைகளை யூகித்து செய்வான். Originality, creativity.
நான் எப்பொழுதும் சொல்லுகிறது, ஆவியால் நிறைந்த டாக்டர் நன்றாய் அறுவை சிகிச்சை செய்வார். ஆவியால் நிறைந்த என்ஜினியர் நன்றாய் கட்டடம் கட்டுவார். ஆவியால் நிறைந்த ஆசிரியர் நன்றாய் கற்பிப்பார். ஆவியால் நிறைந்த ஓவியர் நன்றாய் வரைவார். ஆவியால் நிறைந்த மாணவன் நன்றாய் படிப்பான். நாம் பணிபுரிகிற இடமே ஞானம் நிறைந்த இடமாக மாறிவிடும். மற்றவர்கள் இவன் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறான், ஒரு விசேஷித்த ஆவி இவனுக்குள் இருக்கிறது என்று நம்மை சூழ்ந்து வருவார்கள். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் செய்கிற ஒரு பெரிய காரியம். சில சமயங்களிலே அலுவலகத்திலோ கல்விக்கூடத்திலோ மனதிலோ உடலிலோ தொடர்ந்து நமக்கு களைப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். ஒரு விதமான மன உளைச்சல் கூட உண்டாகலாம். இவ்விதமான நெருக்கடி நிறைந்த சமயங்களில் என்ன ஜெபிக்க என்று கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நேரங்களிலே நான் ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். ஆவியால் நிறைந்து ஆவியானவர் தருகிற நவநாவுகளிலே அந்நிய பாஷைகளிலே ஆண்டவரை பேசி துதிக்க துவங்குங்கள். இதுவே இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல் என்று ஏசாயா 28ஆம் அத்தியாயத்திலே தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கிறது. நான் மாணவனாய் இருந்த போதும் பொறியியலராய் பணியாற்றிய போதும் அடிக்கடி அமைதியாக நெருக்கடியான இறுக்கமான வேளைகளிலே நவநாவுகளில் பேசிவிடுவேன். நவநாவுகளில் ஆண்டவரை கொஞ்ச நேரம் துதிப்பேன். அந்த சமயங்களிலெல்லாம் என்னை அறியாத ஒரு விடுதலையையும் ஒரு புத்துணர்வையும் நான் அனுபவித்திருக்கிறேன். எல்லாவற்றையும் திறமையினாலேயே சாதித்து விடலாம் என்று நினைக்கிறது இந்த தலைமுறை, இந்த சமுதாயம். இந்த நாட்களிலே அதுதான் எல்லாருடைய நினைவும். ஆனால் அப்படி அல்ல. நாங்கள் தேவ ஆவியானவரை சார்ந்தே படிப்போம், எழுதுவோம், வேலை செய்வோம். அத்தனையும் எங்கள் சுயபலத்தினால் அல்ல, ஆவியானவர் மேலே சார்ந்திருப்போம் என்று வருவது நம்முடைய தெரிந்தெடுப்பு. ஆண்டவராக நம்ம மேல அதை திணிக்க மாட்டார். ஆவியானவர் மேல் சார்ந்து கொள்வது நம்முடைய தெரிந்தெடுப்பு. ஃபாதர் பெர்க்மன்ஸ் ஐயா அவர்கள் அநேக எளிய பாடல்களை எழுதி கிறிஸ்தவ உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு சில வரிகள் என்னை வெகுவாய் கவர்ந்துள்ளன. சுய புத்தியில் சாய்ந்திடாமல் முழு உள்ளத்தோடு நம்பிடுவோம், வழிகளிலெல்லாம் நினைத்திடுவோம், வாழ்வின் பாதை காட்டிடுவார். நீங்கள் டாக்டரா, நீங்கள் இன்ஜினியரா, நீங்கள் நர்ஸா, நீங்கள் டீச்சரா, நீங்கள் ஸ்டூடெண்டா, நீங்கள் பிஸ்னஸ்மேனா, நீங்கள் கூலியா, நீங்கள் சாதாரண லேபரரா, நீங்கள் வீட்டு வேலை செய்கிறீர்களா, உங்கள் பொறுப்பு எதுவாக இருக்கட்டும், இதோ தந்தை பெர்க்மன் சொன்ன பாடலை மறுபடி வாசிக்கிறேன். சுய புத்தியின் மேல் சாய்ந்திடாமல் முழு உள்ளத்தோடு நம்பிடுவோம், வழிகளிலெல்லாம் நினைத்திடுவோம், வாழ்வின் பாதை காட்டிடுவார். ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே ஆன்மீக பகுதிகள் என்று நாங்கள் சொல்லுகிறவர்களுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் அவர் எங்களுக்காக எங்களோடு துணை நின்று உதவி செய்கிற ஒத்தாசை புரிகிறவராய் இருக்கிறார் என்பதை நம்முடைய வசனத்திலே இத்தனை எடுத்துக்காட்டுகள் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் சொந்த பலத்தினாலேயே சாதித்து விடலாம் என்று நினைக்கிற இந்த தலைமுறையிலே, இந்த சமுதாயத்திலே கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய தேவனாலே நாங்கள் எல்லாவற்றையும் செய்வோம், தூயாவியானவரின் பலத்தாலேயே நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்லி அப்படி நாங்கள் உண்மையில் சார்ந்திருக்க எங்களுக்கு கற்றுத்தார். அதுவே எங்களுடைய தெரிந்து கொள்ளுதலாக இருக்கட்டும். தாலந்துகள் இருந்தாலும் அவற்றை உம்முடைய பலிபீடத்திலே கிடத்திவிட்டு உம்முடைய வல்லமையால் தரிப்பிக்கப்பட்டு நாங்கள் எங்களுடைய தாலந்துகளை பயன்படுத்தட்டும். கர்த்தாவே, அன்று தானியேலை நிரப்பிய தேவன், யோசேப்பை நிரப்பிய தேவன், பெசலெயேலை நிரப்பிய தேவன், இன்று எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிறைத்து நாங்கள் பணி செய்கிற இடங்களிலே உமக்கு மகிமையான சாட்சிகளாய் செய்கிற வேலையை நேர்த்தியாய் செய்ய எங்களுக்கு அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.